கடைசியா amitshah எப்போ வந்தா திருநெல்வேலியில நடந்த பூத் கமிட்டி மாநாட்டுக்கு வர்றார். அவர் வந்துட்டு போயிடுறார். அந்த மேடையில எல்லோரும் ஆச்சரியப்படுற மாதிரி, விவாதக்கு தலைப்பு கிடைக்கிற மாதிரி, அண்ணன் edappadi palanisamy முதலமைச்சராக்கும் வரை நான் ஓயவே கூடாது அப்படின்னு யார் பேசினா? அண்ணாமலை பேசினார். எந்த அண்ணாமலை? தற்குறி என்று எடப்பாடியை ஒரு காலத்தில் விமர்சித்த, போன ஜென்மத்துல இல்ல, ஒரு ஒரு வருஷம் முன்னாடி சொன்ன அண்ணாமலை அண்ணன் எடப்பாடி முதலமைச்சராக்குற வரைக்கும் ஓயவே கூடாதுன்னு சபதம் போடுறாருன்னு சொன்ன போது amitshah சொல்லி தான் அவர் பேசினார்னு தினமலர்ல முக்கா பக்கத்துக்கு எழுதுறாங்க. இங்க இருக்கிற அந்த பாயிண்ட் தான் வர்றேன், கொஞ்சம் பொறுமையா இருங்க.
அப்போ அதுக்கு ரியாக்ட் பண்ணணும்ல.
இங்க இருக்கிற தலைவர்களும் ஆமா amitshah சொன்னார். நான் கேக்குறேன் சார், அண்ணாமலை கிட்ட குசு குசுன்னு காதுல சொல்லி Nainar nagendran அப்படியே இந்த காதை கொஞ்சம் கிட்ட வாங்கன்னு கூப்பிட்டு ரகசியமா சொல்ற விஷயமா சார் இது? அரைகுவல் விடுக்கணும் சார். amitshah மைக் முன்னாடி வந்து அண்ணாமலை சொன்ன பிறகு கூட நம்ம சகோதரர் அண்ணாமலைஜி சொன்ன மாதிரி எடப்பாடி ஸ்டாலினை வீட்டுக்கு அனுப்புறோம், எடப்பாடி முதலமைச்சர் ஆக்குறோம், யார் சொல்லியிருக்கணும்?
amitshah சொல்லியிருக்கணும்.
இன்னைக்கு வரைக்கும் சொன்னாரா? சொன்னாரா?
இல்ல, அப்போ வந்து சொல்லல.
சொன்னாரான்னு கேக்குறதுக்கு முதல்ல பதில் சொல்லுங்க. அப்படி சொல்லியிருந்தா காட்டுங்க, நான் என் வார்த்தைகளை திரும்ப வாங்கிக்கிறேன். இந்த நிமிடம் வரைக்கும் சொல்ல, அப்ப அவர் மனசுல வேற ஏதோ இருக்கும்னு ஒரு சந்தேகம் ஒரு பத்திரிகைக்காரனா இருக்குமா இருக்காதா?
இல்ல, amitshah மனசுல ஒண்ணு வச்சுக்கிட்டு அண்ணாமலை ஒண்ணு பேசுறாரு, நயினார் ஒண்ணு பேசுறாருன்னு சொல்லிட்டு BJP வந்து வேற விதமான ஒரு கேம் ஆடுது அப்படின்னு நினைக்கிறீங்களா?
அந்த கேமருடைய விளைவை தான் நான் பாக்குறேன். அது திமுகவை மிகச் சுலபமாக ஆட்சியில் அமர்த்தும். அப்ப அமித்ஷாவுடைய நோக்கம் அதுதானா?
ஆனா ttv dhinakaran நேரடியா அதை கேட்க மாட்டாரு, நயினாரை மட்டும் தானே சொல்றாரு.
ஏன்னா வரட்டுங்க. அவர் இன்னைக்கு வரைக்கும் இப்போ amitshah எடப்பாடி தான் எங்களுடைய முதலமைச்சர் amitshah சொல்லிட்டாருன்னா amitshah கருத்தில் எங்களுக்கு உடன்பாடு இல்லை, என்டிஏவில் மீண்டும் சேருகிற பேச்சுக்கே இடம் இல்லைன்ட்டு அவர் இன்னொரு பிரஸ் மீட் வைக்கலைன்னா அப்புறம் கேளுங்க, அதை நம்ம விவாதிப்போம். அமித்ஷாவுக்கு பயப்படுறாரு, நம்ம நம்மளே சேர்ந்து விமர்சிக்கலாம்.